Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்னைக்கு என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? சிக்கனை வச்சு சூப்பரான ஒரு டிஷ்ஷு தாங்க பண்ண போகிறோம். என்ன தெரியுங்களா? டேஸ்ட்டாக எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு chicken Gravy தாங்க பண்ண போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சிடலாம். கடாய் லைட்டாக ஹீட் ஆன பிறகு மூணு தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம ஒரு துண்டு பட்டையும் ரெண்டு கிராம்பும் சேர்த்துருக்கோம். அதை சேர்த்து நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு மூணு பெரிய வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நம்மளுக்கு பொன்னிறமாக நல்லா செவந்து வரணும். பாருங்க, நம்மளுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதோட பச்சை வாசனை போகணும். பாருங்க, இந்த சமயத்தில் ஒரு தேக்கரண்டி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தேக்கரண்டி தனி மிளகாய் தூள், ஒரு தேக்கரண்டி மிளகாய் தூள். பாருங்க, மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிடி கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இதை ஆட் பண்ணி நல்லா மசாலாவோட கலந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் தேங்காய் பெருஞ்சீரகம் சாந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு ரெண்டு தேக்கரண்டி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. நம்ம இதை கலந்து விட்டு லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், chicken Gravy நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கக்குள்ளே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோணுது. ஸோ இந்த கிரேவியை வந்துட்டு நீங்கள் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கு நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.